வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மகர ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் என்ன பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான சனி பகவான் மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு வக்ர நிலையில் இருக்கார். அப்போ ராசிநாதன் மூன்றில் இருக்கிறது நல்லது. பொதுவாக பாவ கிரகங்கள் மூன்று, அதாவது உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல தன்மை. அது இப்போ வக்ர நிலையில் அடைக்கிறது ரொம்ப நல்ல தன்மை. உங்க ராசிநாதன் வக்ரம் பெற்றிருக்கும் போது என்ன சொல்லுவோம், சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஒரு மந்த தன்மையில் இருந்த உங்களுக்கு இப்போ சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். எதையும் செய்யலாம் என்கின்ற அந்த எண்ணப்பாடுங்கிறது உறுதியாக இருக்கும். சாதிக்கணும் என்கின்ற மனப்பான்கு அதிகமாக இருக்கும் இந்த மாதம். அதே சமயத்தில் புதனும் சுக்கிரனும் உங்க ராசியை பார்க்குது. புதனுங்கிறது புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம் அல்லவா? அவர் லக்னத்தை பார்க்கிறார். அறிவுத்தன்மை புலப்படும், ஞானத்தன்மை அதிகமாக இருக்கும். எதை எப்படி செய்யணுங்கிற அந்த அந்த புத்திசாலித்தனம் இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் சுக்கிரனும் பார்க்கிறார். சுக்கிரன் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். இந்த மகரத்துக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தான். ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உங்க ராசியை பார்ப்பது அற்புதமான செயல். நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். எது நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துவீங்க. நல்ல நல்ல விஷயங்கள், ஒரு சுபமான விஷயங்கள். ஏன்னா சுக்கிரனுங்கிறது ஒரு சுபத்தன்மை அல்லவா, குருவுக்கு அடுத்த சுபத்தன்மை. அந்த சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கறது சிறப்பு. பணம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ரெண்டாம் இடத்தில் பிரம்மாண்டத்துக்கு காரகிரகமான ராகு உட்கார்ந்திருக்கார். அந்த குருவும் ரெண்டாம் இடத்தை பார்க்குது. பணத்துக்கு பிரச்சனை இல்லை. ஏழரை சனி முடிவு பெற்று விட்டது. சனி பகவான் வக்ர நிலையில் உக்ரத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ என்ன, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய தன்மை. ஏழரை வருடங்களாக ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த இந்த மகரத்துக்கு விடிவு காலம் வந்துவிட்டது. நல்ல தன்மையை நோக்கி, ஒரு நல்ல நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஸோ இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். நடக்காத ஒன்று நடக்க போகுது. ஒரு சந்தோஷமான செய்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது, ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லுவேன்னா, லாபாதிபதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. அப்ப சந்தோஷத்தை தரக்கூடிய 11ஆம் அதிபதி தனக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. கடந்த 3 மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் எங்கிருந்தார்? நீச்சத்தன்மையில் இருந்தார், 8ஆம் இடத்தில் இருந்தார். இப்போ 9ஆம் இடத்துக்கு வர்றார். நிச்சயமா லாபங்கள், மன மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது சிறப்பு பெறும். ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்க முடியலையே என்று ஏக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மகரத்துக்கு இந்த மாதம் சிறப்பு கொடுக்கக்கூடிய நல்ல மாதம்.
வீடு, வண்டி, வாகனம், புது வீடு, புது வாகனம், புது உறவுகள். 7ஆம் இடத்திலிருந்து சுக்கிரன் பார்க்கிறார். அப்போ புது வீடு வாங்கக்கூடிய யோகம் ஒன்று. அட்லீஸ்ட் வீட்டை அழகுபடுத்தக்கூடிய அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். ஏதாவது ஒன்று வீட்டை சார்ந்த விஷயங்கள் அல்லது வீட்டுக்கு பொருள் வாங்கி போடுறது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்கி போடுவது. ஸோ இது மாதிரி நல்ல விஷயங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கும். புதிய வாகனம் வாங்குவதற்கு உகந்த மாதம். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களை பார்க்கிறார். காரக கிரகம், வாகனத்துக்கு காரக கிரகமான சுக்கிரன் உங்க பார்க்கிறார். உங்க ராசியை பார்ப்பதும் 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதும் சிறப்பு. அந்த பாக்யாதிபதி போய் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறது அதை விட சிறப்பு. ஸோ ஆக மொத்தம் புது வீடு, புது வாகனம், புது உறவுகள். உறவுகள்னா திருமணம், அதாவது ஒரு நல்ல உறவு பேணி காக்கக்கூடிய தன்மை. சுக்கிரன் 7ல் இருக்காரா, அப்போ கலத்திர விஷயங்கள் நன்றாக இருக்கும். அப்போ என்ன, பாக்யாதிபதியோட கூட இருக்கு. அப்போ உங்களுக்கு ஒரு திருமண பாக்கியம் கிடைக்க போகிறது, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அல்லது கணவன் மனைவிக்குள்ளேயே சின்ன சின்ன சண்டைகள் இருந்தால் ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய அமைப்பு, ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய நிகழ்வு உண்டாக்கும். அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா அஞ்சுக்குரியவன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய புது உறவு கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புதன் வந்து 7ல் இருக்கார். அப்போ உறவுகளில் திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காதலில் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்ங்கிறது சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போ உங்க ராசிநாதன் நல்ல, நான் நல்லா இருக்கணும், நான் நினைச்சது நடக்கணும், எனக்கு குடும்பம் தனம் வாக்கு சிறப்பாக அமையணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வேணும்னா இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி உங்க ராசிநாதனுடைய பர்த்டே, அதாவது பிறந்த நாள் வருது. அதாவது 17/8/2025. அது என்னைக்கு வருதுன்னா சண்டே வருது. அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திர துணியை எடுத்து அணிவித்து எத்தனை நல்லெண்ணெய் விளக்கு, 8 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்கள் மனசு, உங்கள் எண்ணம், உங்கள் சிந்தனை, ஹெல்த்து இதெல்லாம் நல்லா இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உறவுகளில் சில சிக்கல், செவ்வாய் சகோதர உறவுகளில் ஒரு நல்ல உறவு இல்லை, பேணி காக்க முடியல, ஒரு 3-4 மாதங்களாக அழுத்தம். ஏன்னா செவ்வாய் நீச்சத்தன்மையில் கேதுவோட சேர்ந்திருந்தார், இப்போ தான் நல்ல இடத்துல வந்து அமர்ந்திருக்கு. அப்போ உறவுகளில் நல்லா இருக்கணும், ஒரு நல்ல லாபம் கிடைக்கணும்.
தொழில் ரீதியாக ஒரு நல்ல லாபம் கிடைக்கணும். ஏன்னா செவ்வாய் தான் உங்களுக்கு லாபாதிபதி, செவ்வாய் தான் நான்குக்குரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன். சுகம் சார்ந்த விஷயங்கள், வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை எடுத்துக்கணும்னா செவ்வாய் பகவானை வழிபடணும். அது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 அதாவது என்னைக்கு வருது அப்படின்னா செவ்வாயினுடைய ஜெயந்தி ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுடைய ஜெயந்தி. அதாவது குரு பகவான் வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. எதுக்காக ஒரு வெளிநாட்டுக்கு போகணும், தான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அன்னைக்கு குரு பகவானுடைய ஜெயந்தி. அப்போது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து 3 நெய் விளக்கு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தால் கடன், நோய், எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், உங்கள் முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் இதெல்லாமே சிறப்பு. ஸோ அன்னைக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி என்னைக்கு வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆவணி மாதம் 9ஆம் தேதி 25/8/2025 திங்கக்கிழமை வருது செவ்வாய் பகவான். ஸோ அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 9 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு, மனை, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பை தரும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ராகச்ச யோகத்தை தரக்கூடியவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு குழந்தை. அப்போ 5க்குரியவன் 7ல் இருக்கார். அப்போ குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள், குழந்தை பாக்கியம் வேணும், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதை சால்வ் பண்ணணும், தொழில் நன்றாக அமையல, தொழிலில் ஏதாவது ஒரு இடைஞ்சல் கொடுத்து கொண்டே இருக்கிறது, தொழில் ரீதியில் எனக்கு ஒரு சிறப்பு இல்லை, எனக்கு ப்ரமோஷன் வரணும் வரமாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனை கொடுக்கக்கூடிய நிகழ்வு இருக்கக்கூடிய மகரத்துக்கு ஒரு வழிபாடு சுக்கிரனுடைய வழிபாடு தான். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு 5க்கும் 10க்குரியவன். அது தீர்த்து வைக்கக்கூடிய அதிகாரம் சுக்கிரனுக்கு தான் உண்டு. அப்போது சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி இந்த ஆவணி மாதம் எப்போ வருது? 31ஆம் தேதி 16/9/2025 செவ்வாய்க்கிழமை வருது. ஸோ அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு, ரொம்ப சிறப்பு. அப்போது தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு இந்த வழிபாட்டின் மூலமாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அல்லது சுக்கிரனுடைய ஸ்தலம் என்ன இருக்கோ அங்கே போய் வழிபடுவதும் சிறப்பு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மகரத்துக்கு உங்க ராசி அதிபதி வக்ரமாகி 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது கூடுதல் சிறப்பு. அங்கே செவ்வாய் சனி பார்க்குறாங்க, நேருக்கு நேராக பார்க்கும்போது என்ன கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் மட்டும் வரும். பட் பாக்கியத்தில் எந்த தடையும் கொடுக்க போவது இல்லை. அப்போ பாக்கியம் நன்றாக இருக்க போகுது. யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குது. அப்போ என்ன நடக்காத விஷயங்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க பாருங்க, அது நடக்கக்கூடிய அமைப்பு. திருமணம் நடக்கும். முக்கியமாக திருமணத்திலிருந்து வந்த தடைகள் விலகும். கடன் கிடைக்கும். குரு போய் 6ல் உட்கார்ந்திருக்கார். வங்கியில் கடன் கிடைக்கும். தொழிலை மேம்பாடு செய்வதற்கு அல்லது திருமணத்துக்கு அல்லது குழந்தையினுடைய படிப்பு செலவுக்கு கிடைக்கும். அதாவது தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் நடக்கும். வெளிநாட்டுக்கு போவதற்கான அனுமதிங்கிறது இந்த மாதம் இருக்கும். சார் டக்குன்னு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். நான் ரொம்ப நாளாக மனசில் இருக்குது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணுன்னு. ஆனால் இந்த மாதம் டக்கு டக்குன்னு நடந்துடும். வெளிநாட்டு போக வேண்டிய அமைப்பு, திடீர்னு உங்களுக்கு விசா கிடச்சிரும், வேலை கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது மகர ராசி அன்பர்களுக்கு.